ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரெசிபி என்னென்னு பார்த்துடலாமா? டைம் வேஸ்ட் பண்ணாமல் ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்க. இன்றைக்கி நம்ம ஸ்வீட் பொட்டேட்டோவை வச்சு சப்பாத்தி தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு 2 பெரிய சைஸு ஸ்வீட் பொட்டேட்டோவை நல்லா குக்கரில் 3 விசில் வச்சுட்டு அதை நல்லா மசிச்சு வச்சாச்சு. இப்போ நம்ம 200 கிராம் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கோம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அளவு பார்த்துட்டு பிணைஞ்சிக்கலாம். அடுத்து 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கோங்க. இதை பவுடர் பண்ணியும் நீங்கள் சேர்த்துக்கலாம், நாங்கள் வந்து அப்படியே சேர்க்குறோம். ஸ்பூன் கரம் மசாலா, 1/4 ஸ்பூன் ஓமம், ஒரு பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக பொடியாக நறுக்குன கொத்தமல்லியும் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட், தேவைக்கேற்ப உப்பு. இதை தண்ணி ஊற்றாமல் நல்லா ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றி பிணைஞ்சிக்கலாம். தண்ணி ஊற்றி பிணையணும்னு தேவையில்லை, ஏன்னா அந்த கிழங்குலேயே ஈரப்பதம் இருக்கும். அதனால் லைட்டாக தொளிச்சு மட்டும் விட்டுக்கோங்க, இல்லைன்னா தண்ணி கூடிரும். இப்போ இது மேலே ஆயிலை லைட்டாக அப்ளை பண்ணிடுங்க. மேலே உணராமல் இருக்க மாவு உணராமல் இருக்க லைட்டாக எண்ணெயை தேய்ச்சி வச்சுட்டு 20 நிமிஷம் இப்படியே வச்சுருங்க. இப்போ ஒரு தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ மாவு 20 நிமிஷம் ஊறிடுச்சு. இப்போ நம்ம சப்பாத்திக்கு உருட்டுற மாதிரி உருட்டி தேய்ச்சிக்கலாம். இந்த மாதிரி சப்பாத்தி நம்ம யூஸ்வலாக தேய்க்கிற மாதிரி தேய்ச்சி வச்சாச்சு. இப்போ நம்ம தோசைக்கல்லில் போட்டு எடுத்துக்கலாம். தோசைக்கல்லில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு இப்போ நம்ம சப்பாத்தியெல்லாம் போட்டு எடுத்துக்கலாம். தோசைக்கல் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ மேலே அப்படியே லைட்டாக ஆயிலை ஸ்ப்ரெட் பண்ணிடுங்க. சொல்லிக்கலாம், கூட யூஸ் பண்ணிக்கலாம் ஆயிலுக்கு பதிலாக, இல்லை கீ பட்டர் எது வேணாலும் உங்கள் விருப்பம். இப்போ சப்பாத்தி நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம திருப்பி போட்டு அப்படியே எடுத்து வச்சிடலாம். எடுத்து ஒரு தட்டில் மாற்றிட்டு அதே மாதிரி எல்லா சப்பாத்தியும் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம ஸ்வீட் பொட்டேட்டோ சப்பாத்தி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது நார்மல் பொட்டேட்டோலேயே நீங்கள் பண்ணலாம், ஆனால் அதை விட இது நல்லாயிருக்கும். ஏன்னா அந்த ஸ்வீட்னஸ் வந்து இந்த சப்பாத்தியில் இருக்கும், நல்லாயிருக்கும். நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட், டின்னர் எப்படி வேணாலும் செஞ்சு கொடுக்கலாம். இல்லை லஞ்சு கூட கொடுக்கலாம். குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது ரொம்பவே ஹெல்த்தியானது. அது மட்டும் சைட் டிஷ் வந்து இது நார்மலாகவே சும்மாவே சாப்பிடலாம். அப்படி உங்களுக்கு சைட் டிஷ் வேணுன்னா ஆனியன் ரைத்தா வச்சுக்கலாம், தக்காளி தொக்கு, இல்லைன்னா வெறும் கர்டில் chilli powder, chaat masala, salt கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். அதுவும் நல்லா தான் இருக்கும். ஓகே, நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.